ரோடே சரியில்லை, எங்க போற நீ? வா பாப்பா வா இங்க. ஏய் போடா லவ்லி ராஜு, உங்க அம்மாகிட்ட போய் பேசுற எது இருந்தாலும் போடா டேய். பேரை வச்சிருவான்டா அரைகுறை. ஆமா ஆமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு எஸ்டிஆர், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு. தின்னு தின்னு, நீங்க பணக்காரங்க, சாப்பிடுங்க. அப்படிதான் சொல்லணும் சிம்பிளா. தயாளன் சாப்பிட்டாச்சா? வணக்கம். உஷா உள்ளியம்மா இருக்கீங்க? வணக்கம் உஷா, இருக்கீங்களா? நான் உங்க கமெண்டே பார்க்கல. ஆனா கமல் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் கேட்டேன். மகேஷ் நான் ஃபீல்லாம் பண்ணலப்பா. தமிழ் நான் சாப்பிடல தமிழ், லேட் ஆகும். நான் 10 மணி ஆகும் சாப்பிட. ஆக்சுவலாக இப்போ தான் டீ குடித்தேன். ஸோ நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேணுகோபால் பிரதர், என்னோட பிரச்சனை என்னன்னா அப்பப்போ இங்கே பவர் கட் ஆகுது, வைஃபை சிக்னல் பிரச்சனை வரும். ஸோ அதனால என்னோட டைமிங்கே அவனுக்கு கீப்பப் பண்ண முடியல. அதையும் தாண்டி என்னோட டைம் என்னவா இருக்குன்னா 10:30 மணிக்கு மேலே 12 மணி வரைக்கும் கண்டிப்பாக லைவ்ல தான் இருப்பேன். என்னது அன்புக்கு பேசுறீங்களா? புரியலையே. ஆஹா கமல் தம்பி, மாமா வந்து இப்போ வாக்கிங் போயிருக்காரு. என்ன இப்போ? ஓ நீங்களும் லேட் ஆகும். Okay okay, thanks brother. அப்படியா? ஓஎம்ஆர் ஓகேப்பா. சிட்டி சேனல் பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா. ஃபேக் ஐடிக்கு பிறந்த உங்க அம்மா தான்டா அது. டேய் போடா டேய். ஃபேக் ஐடி ஓராயிரம் ஐடியா கிரியேட் பண்ண வருது. போடா விளக்கெண்ண. ஏ பாப்பா இங்க வா, இங்க எதுக்கு கத்துற? மழை வருது, வெளில போகிறோம், ஏன் கத்துற? இங்க வா, இங்க வா, மழை நிக்கட்டும், உன்னை கூட்டிட்டு போக சொல்றா. இங்க வா பாப்பா, பாப்பா வரமாட்டாளே, நம்ம சொல்றது இவளே கேட்க மாட்டான். ஏ சுரேஷ், உங்க அம்மாட்ட போய் கேள் போ. ஹாய் எஸ்எஸ், வாங்க தம்பி, welcome. எப்படி இருக்கீங்க? ரொம்ப சோகமா இருக்கேன்னா? ஐயோ கடுப்பேத்துறாங்க மயிலாடு. வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். அப்படியா? ஏன்பா உனக்கு வருத்தம்? சோ சார், உனக்கு ஏன் வருத்தம்? அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? அதெல்லாம் நீ சொல்லவே கூடாது. ஹாய் ஒரு பொண்ணா சிஸ் புரியல. பிங்கி, யார் அங்க போய் கத்துற ஜன்னல்ல? யார் கத்துனீங்க? எதுக்கு கத்துறீங்க? ட்ரை பண்றேன் ரூபன். பாருடா, இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா? Nice voice. Guna brother, உங்களால் தான் இப்படிலாம் சொல்ல முடியும். என்னோட குரலை என்னால் ரெக்கார்ட் பண்ணி கேட்க முடியாது. எனக்கே நல்லா தெரியும். ஏன் நீங்கள் வேற? போங்க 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 பிரதர் போங்க. கம்பல் thank you. ஐயோ! கமல் பிரதர், இப்பதான் நீங்க கரெக்டா கமெண்ட் போட்டிருக்கீங்க. செம்மையா இருக்கு போங்க கமெண்ட். கமல் இங்கே தான் இருக்காரு வீட்டு. அப்படியா இருக்கு, இருக்கட்டும். ஹாய் அக்கா, போடி போடி. அருள் வணக்கம். ஏன்டா உங்க அம்மாவா இருப்பாடா அவ? ஏன்டா ஏன்டா இப்படி வரீங்க அரைகுறைக்கு பிறந்தவங்களா? வந்துட்டியாப்பா தம்பி 8th student. ஏன்பா என்னன்னு தெரியல? எக்ஸாமுக்கு போய் படிப்போ.